உங்க சபையிலேயே தேவன் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்றேன், உங்களோடு தேவன் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறீங்க. நீங்கள் முழங்கால் போட்டால் கர்த்தர் உங்ககிட்ட பேச போறாரு. அன்னாள்கிட்ட பேசுறாரு, உங்ககிட்ட பேச மாட்டாரா? சிம்சோன் அம்மா கிட்ட பேசுறாரு, உங்ககிட்ட பேச மாட்டாரா? ரெபேக்காளுக்கு வயிற்றுல குழந்தை ஒன்றோடொன்று மோதி கொண்டது, என்னவா என்று விசாரிக்கும்படி கர்த்தர் இடத்துல போனால் கர்த்தர் சொல்றாரு, ரெண்டு ஜாதிகள் உருவாகுதுன்னு சொல்றாரு. ரெபேக்காள்கிட்ட பேசுற ஆண்டவர் உங்ககிட்ட பேச மாட்டாரா? நீங்க ஏன் ஸ்கேன் சென்டருக்கு போறீங்க? நீங்க போங்க, அது வேணாம்னு சொல்றாரு, உங்க இஷ்டம். ஸ்கேன் சென்டருக்கு போனா கூட பரவாயில்ல, தீர்க்கதரிசிகிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு என்ன குழந்தை பிறக்கும்? அவர் அடிச்சு விட்றாரு, கண்ணை மூடி சுருக்கி இப்படி யோசித்து அப்படி பார்த்து கடைசியாக சொல்கிறாரு, பிள்ளை குப்புறடிச்சு படுத்திருக்கு, என்ன பிள்ளைன்னே தெரிலங்கிறார். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் சொல்வார். தேவன் வல்லமை உள்ள தேவன், பேசுகிற தேவன். நம்ம ஊர் தீர்க்கதரிசிகள் வந்து, நான் யாரையும் குறை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் பேசுகிறதெல்லாம் உங்களை பற்றி தான். இருக்கிறதுலையே நம்பர் ஒன் தீர்க்கதரிசி யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். அவர் தான் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார்னு இருக்க. நல்ல ஆவியில் நிறைஞ்சு ஜபத்தில் ஜெபம் பண்ணுங்க. உங்ககிட்ட பேசாமல் உங்களை பற்றி ஏன் இன்னொருத்தங்கிட்ட கர்த்தர் பேச போகிறாரு? அதை நீங்களும் எப்படி தெரியுமா, உங்களுக்கும் எதை பேசணும் தெரியுமா? நீங்கள் என்ன நினச்சின்னு போறீங்களோ அதை அவர் பேசணும். 3 நாள் மீட்டிங்கும் வேஸ்ட்டாக போச்சு. பாஸ்டர் நினைக்கிறார், இந்த ஆள் போட்ட உன்னை வச்சுக்கிறேன் நான் உன்னை. ஆமேன் எதுக்கு வேகமாக வருது பாருங்க. நாம் நினைக்கிறத தீர்க்கதரிசி சொல்லணும், ஆமேன். கர்த்தர் நினைக்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லை, நம்ம அப்படி ஆயிட்டோம், நம்ம நினச்சிக்கிட்டே போகிறோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் யார் பேசணும்? தீர்க்கதரிசி பேசணும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. தீர்க்க தரிசனம் என்பது கண்டித்து உணர்த்துவதற்கு, அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். சபையை உணர்த்துவதுக்கு தான் எது? தீர்க்க தரிசனம். நீங்கள் தீர்க்க தரிசனத்தை ஆசீர்வாதத்துக்கு மாற்றிட்டீங்க. அடுத்த வருடம் இந்நேரம் கர்த்தர் உனக்கு ஒரு வீடு கொடுப்பார், ஆமேன் சொல்லுங்க. திருப்பியும் சொல்கிறாங்க பாருங்க, வீடு வேணுமா? ஆ, சொந்த வீடு வேணுமா? ஏன் அதில் செத்தா தான் பரலோகத்துக்கு போவீங்களா? வாடகை வீட்டில் செத்தா போக மாட்டீங்களா? அப்புறம் அதில் ஒரு ஆசை இருக்குது, சாகிறதுக்குள்ளே எப்படியாவது ஒரு சொந்த வீட்டில் செத்துடணும். இல்லைன்னா பெட்டியில் வச்சாங்கன்னா வெளியே அனுப்பிச்சு கேட்பாங்க, என்ன சொந்த வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிட்டிங்க அதுக்குள்ளே என்ன அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
கவனிங்க, இன்னைக்கு நாம் அந்த அளவில் தான் ஆயிட்டோம். எதை கேட்கறதுனே தெரில பாருங்க. அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நீங்கள் வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாது இருக்கிறபடியினாலே. எப்படியாவது எனக்கு சொந்த வீடு வேணும்னு கேட்குறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் கேட்கவே தெரிலன்னு அர்த்தம். என்ன கேட்கணுன்னே தெரில. சொந்த வீடு ஆண்டவர் கொடுத்து கிரகப்பிரவேசம் அன்னைக்கு காலையில் பட்டுன்னு போயிருச்சுன்னா என்ன ஆகுறது? உன் மீட்டிங்க்கு வந்ததே தப்பியா, இதுக்கு நான் வராமே இருந்திருப்பேன். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள். நமக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். இங்கே வீடு வேணும்னா வீடு கொடுப்பார், இல்லையா நித்திய வீடு கொடுக்க போகிறார். நாம் அதுக்காக ஆண்டவர்கிட்ட வரல, நான் அந்த தேவைக்காக கர்த்தர்கிட்ட வரல. நான் தேவனை போல மாறுவதற்கு, தேவ சாயலாய் அடைவதற்கு நான் சபைக்கு வந்திருக்கிறேன். இதுதான் சபையினுடைய வேலை. இப்போ அதான் சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, நாம் வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியவே நமக்கே தெரில. இப்போ என்ன வேணும், எதுக்கு வேணும். தீர்க்கதரிசிக்கிட்ட சில ஆட்கள்லாம் வந்து மீட்டிங் முடிஞ்சோன்னா ஜெபம் பண்ண வருவாங்க. எதுக்கு ஜெபம் பண்ணோம்? ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். எதுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். அவங்களுக்கே தெரியாது ஏன் ஜெபம் பண்ண சொல்லணும்னு. சும்மா நான் தான் சொல்வேன், நான் சும்மா ஜெபம் பண்ணிடுவேன், அவங்களும் சும்மா நிற்பாங்க. ஜெபத்தை கேட்குற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன நினைப்பார்? அதுதான் சும்மா ஜெபம் பண்ணுன்னு சொல்லுது. இவன் ஊழியக்காரன், இவனும் சும்மாவே ஜெபம் பண்ணுறான், நானும் சும்மாவே ஆசீர்வதிக்கிறேன், சும்மா இருங்க போங்க. வந்து எதுக்கு ஜெபம் பண்ண வரான்னு கூட பாதி பேருக்கு தெரில. இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்தினுடைய நிலை இப்படி தான் இருக்கு. கவனிச்சுக்கொள்ளுங்க. இன்னும் 2-3 வருஷங்களுக்கு, இன்னும் அடுத்த வருஷத்துக்கெல்லாம் இந்த பஞ்சம் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகும். இதை ஒட்டி அடுத்து சரியாயிருமான்னு கேட்டிங்கன்னா, இதை ஒட்டி அடுத்து 4வது முத்திரை வரும். 4வது முத்திரைக்கு பேர் என்ன தெரியுமா? பைபிள் சொல்லுது, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க பார்ப்போம்.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பாங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இதுதான் அடுத்த முத்திரை. இந்த பஞ்சம் உச்ச நிலைக்கு போகும்போது மிக முக்கியமாக ஒரு யுத்தம் ஒன்று வரும். அந்த யுத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதில் பட்டயம்னு இருக்குது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் கொலை செய்யப்படுவார்கள்.
துஷ்ட மிருகங்கள்.
அதான் ரொம்ப முக்கியம். மரணம் வரும்னு இல்லை, என்ன செய்யப்படுவார்கள்? கொலை செய்யப்படுவார்கள். They will be killed அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த கொலை செய்யப்படுறது 4 வகையில் நடக்கும். அதில் ஒன்று யுத்தம், பட்டயம். இப்போ இதனுடைய பஞ்சத்தினுடைய உச்சம் நீங்கள் பார்க்கிறது ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று பூமியிலே வரும், நியூக்ளியர் வார். இந்த யுத்தத்தில் பெரும்பாலும் இந்த யுத்தம் இஸ்ரவேலில் எருசலேமுக்கு விரோதமாக இருக்கும். சகரியா 12 வந்து அங்கே நிறைவேறும். எருசலேமை இவர்கள் சூழ்ந்து கொள்ள தொடங்குவார்கள். மிக முக்கியமான யுத்தம் ஒன்று வரும். அதை ஒட்டி, அந்த யுத்தத்தை ஒட்டி பட்டயத்தினாலும் அதோடு கூட இன்னொன்று என்ன சேர்ந்து கொள்ளும்? யுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க அடுத்து என்ன வரும்? பஞ்சம். இப்போ உக்ரைன்லேயும் ரஷ்யாவிலையும் யுத்தம் ஆரம்பித்த உடனே சுற்றி இருக்கிற நிறைய நாடுகளுக்கு என்ன வந்துருச்சு? பஞ்சம் வந்துருச்சு. இப்போ எல்லா நாட்டிலையும் யுத்தம் ஆரம்பித்த உடனே எல்லா நாட்டிலையும் என்ன வரும்? பஞ்சம் வரும். பொருளாதாரம் அதிகமாயிடும். பல நாடுகளில் பல இடங்களில் விளைநிலங்களில் குண்டு குண்டு போட்டாங்க, இல்லை மிக முக்கியமான இடத்துல குண்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஜனங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். யுத்தம் வந்தாலே வீழ்ச்சி அடையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பஞ்சம் உச்ச நிலையை அடையும். மூணாவது சாவினாலும்.
சாவினாலும்
சாவினாலும்னா இங்கிலீஷில் வந்து நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கை பேரழிவு. இதை ஒட்டி சுனாமி, பூமி அதிர்ச்சி, இதில் எல்லாம் பாருங்கள் மற்ற 24 இருக்கிறதா இருக்கும். இயேசு சொன்னார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், இதெல்லாம் அந்த நாலாவது முத்திரையில் வருது. அதை ஒட்டி துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற துஷ்ட மிருகத்தினால் ஒரு மரணம் வரும். துஷ்ட மிருகத்தினால் என்ற மரணம் என்ன? டைரக்டாக துஷ்ட மிருகமாக இருக்கும். இல்லைன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள்லாம் பார்க்குறீங்களா? எல்லா வியாதிக்கு பின்னாடியும் ஒரு பைபிள் சொல்கிற துஷ்ட மிருகம் ஒன்று அங்கே இருக்கும். இப்போ வரக்கூடிய எல்லா வியாதிக்கு பின்னாடியும் பைபிள் சொல்கிற ஒரு துஷ்ட மிருகம் இருக்கும். எபோலா அப்படின்னு ஒரு வியாதி வந்துச்சு, அதுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு? வவ்வால்னு சொன்னாங்க. எய்ட்ஸு, அதுக்கு பின்னாடி சிம்பன்சி குரங்குன்னு ஒன்று சொன்னாங்க. இப்போ வந்துச்சு கொரோனா, இதுக்கு பின்னாடி வவ்வால் இருக்குது, இல்லை அந்த ஊகான் மாநிலத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் இருக்கிற பாம்புலேருந்து வந்துச்சு, என்னென்னமோ சொன்னாங்க. அதே மாதிரி மாட்டு காய்ச்சல், பன்றி காய்ச்சல். இப்போ நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் கேமல் ஃபீவர், அதாவது ஒட்டக காய்ச்சல். எல்லா இடத்துலையும் பாருங்கள், பெரும்பான்மையாக இவைகளுக்கு பின்னாடி ஒரு துஷ்ட மிருகத்தின் பேர் இருக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொல்லப்படுவார்கள், அதான் ரொம்ப முக்கியம். இந்த மிருகத்திலிருந்து கழிவுகளையோ எச்சத்தையோ எடுத்து அதிலிருந்து கிருமியை உண்டாக்கி ஜனங்கள் மத்தியில் பரவ விடுவாங்க. யார் பரவ விடுறது? இந்த வைரஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வைரஸை யார் தயாரிக்கிறது? இந்த மருந்து வச்சிருக்காமல ஒருத்தன், அவனே தான் அதை தயாரிப்பான். இது ஒரு வியாபாரம். அவனே வியாதியை கொடுப்பான், அப்புறம் அந்த வியாதிக்கு என்ன கொடுப்பான்? மருந்து கொடுப்பான். வியாதி கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு குரூப் இருக்குது, லேபெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு 10 கோடி ரூபா செலவாகும், 50 கோடி ரூபா செலவாகும். மருந்து 5000 கோடி ரூபாய்க்கு விற்கும். இதான் லாபம். இது ஒரு இன்னைக்கு உள்ள இருக்கக்கூடியதான ஒரு வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒவ்வொன்றும் அவன் எடுக்கிறது பாருங்க, துஷ்ட மிருகத்திலேருந்து வருது. இதெல்லாம் இன்னைக்கு நேற்று பைபிளில் இருக்குதானா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இவ்வளவும் நடக்குதுங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அதுலேயும் பர்டிகுலராக அந்த 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எவ்வளோ பேர் சாவாங்கன்னு பைபிள் சொல்லுது பாருங்களேன். துஷ்ட மிருகத்தினாலும்
பூமியின் கார்பாங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான கார்பங்கில் உள்ளவர்கள்
பூமியில் கால் பங்குனா இன்னைக்கு எவ்வளவு?
இன்னைக்கு அளவுக்கு எவ்வளவு பூமியின் கால் பங்குனா? குறைஞ்சபட்சம் இன்னைக்கு அளவுக்கு 200 கோடி பேர். ஜோ பைடன் என்ன சொல்றார் பாருங்க, அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அடுத்த நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆனால் எவ்வளோ பேர் சாவாங்கன்னு சொல்கிறார். எவ்வளோ பேர் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் கொடுத்துருக்கிறார். இது வந்து ஒரு ரெப்யூட்டட் சேனலில் வந்தது. ஒரு சாதாரணமாக ஏதோ சும்மா வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்ட செய்தியெலாம் கிடையாது. ஒரு ரெப்யூட்டட் சேனலில் அவர் சொன்னதாக வந்த நியூஸ். எவ்வளோ பேர் சாவாங்களாம் தெரியுமா? 500 கோடி பேர் சாவாங்கன்னு சொல்கிறார். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒருவேளை யுத்தம் ஆரம்பிக்குமானால் எவ்வளோ பேர் சாவாங்களா? 500 கோடி பேர் சாவாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த காலத்திலும் சொல்லாமல் இந்த காலத்தில் சொல்கிறாங்க. அப்படி இது வரைக்கும் 2000வது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யுத்தம் வரக்கூடாது, ஜனங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த யுத்தத்துக்கான காரியங்களை தடுக்கிறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்க. ரெண்டாம் உலக யுத்தத்துலேருந்து 1936 ஆரம்பிச்சது. அப்பத்திலிருந்து 2023 வரைக்கும் யுத்தம் வராமல் பார்த்துக்கணுன்றது அவங்க அது. ஆனால் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா, டீபாப்புலேஷன், ஜனங்களுடைய மக்கள் தொகை என்ன பண்ணணும், குறைக்கணும். அதுக்கு 4 வகையை யுத்தத்தில் கையாளுறாங்க. இதில் இருக்குது, பைபிளில் சொல்லுது 4 வகையை கையாளுவாங்கன்னு இருக்குது. அதில் ஒரு வகையிலேயே அவர் சொல்கிறாரு, ஒருவேளை நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஸ்டார்ட் ஆச்சுன்னா 500 கோடி பேர் சாவாங்கன்னு ஜோ பைடன் சொல்கிறார். இப்போ பைபிளில் உள்ளதை கால் பங்குன்னு நான் சொன்னால் ஜெகன் பயமுறுத்துறாரும்பா. என்னை விட 2.5 மடங்கு அதிகமாக சொல்கிறார் அமெரிக்க அதிபர். 500 கோடி பேர்னு சொல்கிறாரு. இது ஐநா சபை என்ன சொல்ல தெரியுமா? அடுத்த ஒரு 55 வருஷத்துக்குள்ள 75 வருஷத்துக்குள்ள இந்தியாவோட மக்கள் தொகை 100 கோடியாக குறைஞ்சிரும்னு சொல்லுது. 40 கோடி பேர் இருக்க மாட்டாங்க. மகிழ்ச்சியான தகவல்னு போட்டிருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். அதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க, 2100ஆம் ஆண்டில் 100 கோடியாக குறையும், ஐநா மகிழ்ச்சி தகவல். அதுலேயே இன்னொரு பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? இதே மக்கள் தொகையை 75 கோடியா 10 வருஷத்துக்குள்ள குறைச்சிட்டா நல்லதுங்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அங்க இருக்கு பாருங்க. அடுத்த 10 வருஷத்தில் இந்தியாவின் மக்கள் தொகையை 75 கோடியா குறைச்சிட்டோம்னா இந்தியா வல்லரசா மாறும் அப்படின்றாங்க. எப்படி 10 வருஷத்துல 75 கோடி குறைப்பீங்க? என்ன சான்ஸ், என்ன வாய்ப்பு இருக்கு? 1 கோடி 2 கோடி ஏதோ மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இதே 130 கோடியில நிறுத்தலாம். ஒருவேளை ஜனங்க குழந்தையே பிறக்காம இருக்கிறவங்களாம் செத்தா கூட ஒரு 120 கோடியாக குறைக்கலாம். எப்படி 75 கோடியாக குறைப்பீங்க?
அவங்க ஏதோ ஒன்றை இந்த உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு டீபாப்புலேஷனுங்கிற விஷயத்தை என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. நாலாவது முத்திரை நமக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது, மக்கள் தொகையில் பூமியில் கால் பங்கு குறைஞ்சு போகணும். இன்னைக்கு அளவில் கால் பங்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 200 கோடி பேர். நியூக்ளியர் வார் வந்தால் 500 கோடி பேர் குறையும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஸோ நாம் எல்லாருமே மிக மிக நெருக்கமான இடத்தில் தான் இருக்கிறோம். எல்லாமே நம்மளை சுற்றி ரெடியாக இருக்குது. எப்போ வார் ஸ்டார்ட் ஆகும்னு தெரியாது. அத்தனை பேரும் மிக வேகமாக வாருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. உக்ரைன் ரஷ்யா வார மையமாக வச்சு எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கமும் இந்த பஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆக அமெரிக்கா வேற வழியே இல்லாமல் யுத்தத்தை ஆரம்பிக்கும். நாலாவது முத்திரைக்கான முகாந்தரம் தொடங்கும். இது எல்லாம் நம்ம காலத்தில் நடக்குது. அஞ்சாவது முத்திரையை பற்றி நான் முதல் நாள் உங்களுக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பலிபீடம் கட்டுவாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்குதா? இஸ்ரவேலிலே ஒரு பலிபீடம் கட்டுவாங்கன்னு. அதுதான் அஞ்சாம் அதிகாரத்துக்கான அடையாளம், அஞ்சாவது முத்திரைக்கான அடையாளம். அதுவும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்போ எப்படி இருக்கு, ரெடியாக இருக்கு. கட்டுறதுக்கு ஆட்கள், பொருட்கள் எல்லாம் ரெடி. இடம் மட்டும் இல்லை, இடத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. பொருளெல்லாம் வாங்கியே வச்சிருக்கான். Everything is ready. இடம் மட்டும் கிடச்சிச்சு, இமிடியேட்டாக பலிபீடம் கட்டிடுவான். ஃபஸ்ட்டு பலிபீடம் தான் கட்டுவான். ஏன்னா சாக்ரிஃபைஸ் பண்ண பிறகு தான் ஆலயமே கட்ட ஆரம்பிக்க முடியும். பலிபீடம் தான் நமக்கு அஞ்சாவது முத்திரைக்கான அடையாளம். அவ்வளோதான். அத்தோட நமக்கு வருகை எப்போ வேணாலும் சம்பவிக்கும். இப்போ யோசித்து பாருங்க, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம். இது என்ன காலம் தெரியுமா? நீங்களும் நானும் ஆயத்தப்படுவதற்கான காலம். அவ்வளோதான். எலிசா சொல்றார் இல்லையா கேயாசியை பார்த்து, இது தோப்புகளையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கு காலமோ அப்படின்னு வசனம் சொல்லுது. எலிசா சொல்றார் கேயாசியை பார்த்து, இது அந்த காலம், இது அப்படிப்பட்டதான ஒரு காலம். நாம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், சோத்திரம், பிரைஸ் the Lord, அல்லேலூயா. நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாம் ஆயத்தப்பட வேண்டிய இடத்துல நிற்கிறோம். வேலைக்கு போகணும், படிக்கணும், சாப்பிடணும், இது எல்லாத்த விட முக்கியம் ஆயத்தப்படணும். மனுஷகுமாரன் வேற எங்கேயும் இல்லை, வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். லாஸ்ட் மினிட்ல நம்ம இருக்கிறோம். ஒரு பக்கம் நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நான் வருகையில் போகணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அதுக்கான ஒரு ஆயத்தம் ஒவ்வொரு நாளும் நடக்கணும். திருப்பியும் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், கவனிங்க. நீங்கள் சர்ச்சில் மெம்பராக இருக்கிறதுனால மட்டுமே பரலோகத்துக்கு போயிடுவோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. சர்ச்சில் மெம்பராக இருக்கிறவங்களுக்கு பரலோகத்தில் இடம் கொடுப்பேன்னு பைபிளில் ஆண்டவர் ஒரு இடத்துல கூட சொல்லலை. அதே மாதிரி நான் இங்கே சர்ச் ஆஃப் காடில் இருக்கிறேன், நான் ஏஜியில் இருக்கேன், ஏசிஎல் இருக்கேன், கிருபாசனத்தில் இருக்கேன், சிபிஎம்மில் இருக்கேன், அதெல்லாம் பூமியோட முடிஞ்சிடும்.
புரியுதா உங்களுக்கு? பரலோகத்தில் என்ட்ராகும் போது சர்ச் ஆஃப் காட் ரைட்டில் வா, ஏஜி லெஃப்டில் வா, நீங்கள்லாம் சிபிஎம்லேருந்து வந்திருக்கீங்களா, அப்படியே you turn பட்டு பின்னாடி போய் உட்காருங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த சிஎஸ்ஐ ஏஎஸ்ஐ எல்லாம் இங்கேயோட முடிஞ்சிடும். நாம் மேலே சிஎஸ்ஐயும் இல்லை, பெண்டிகாஸ்டலும் கிடையாது, கிருபாசனமும் கிடையாது, சிபிஎம்மும் கிடையாது, எதுவும் கிடையாது. மேலே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒரு சாட்சி, உண்மையும் உத்தமம் உள்ளவனே உள்ளே வா. ரெண்டாவது அக்கிரம செய்கைக்காரனே அப்படியே போயிடு. அவ்வளோதான். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். டினாமினேஷன்லாம் வேறு வழியில் நம்ம இங்கே உருவாக்கிட்டோம், நாம் இங்கே அதில் இருக்கிறோம். நான் சர்ச் ஆஃப் காட்ல இருக்கிறதுனால முன்னுரிமை 33% இடஒதுக்கீடு கொடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. கல்றையில் வேணால் வாங்கி தருவோம் இடம். இப்போ நம்ம ஆட்களுக்கு வேறு அது வேறு இருக்குது. இப்போ சர்ச்சுக்கு ஏன் போகிறோம்? அங்கே போனால் தான் கல்றைக்கு இடம் கிடைக்கும். நான் சொல்லுவேன், கல்றைக்காக இங்கே வராதிய. ஏன் தெரியுமா? உங்களை எப்படியும் நாங்கள் புதைச்சிருவோம். நாங்கள் இல்லாட்டியும் கவர்மெண்ட்டு புதைக்கும். 3 நாளைக்கு மேலாம் நம்மளாம் வெளியே வைக்க முடியாது, எப்படியும் புதைச்சிருவாங்க. புரியுதா? நீங்கள் என்ன புதைக்கும் போது ஏன்ச்சா கேட்க போகிறீங்க? சர்ச் ஆஃப் காட் கல்றையாது அப்படியா கேட்க போறியா? வேறு இடம் மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்க போறீங்களா? ஒன்றும் இல்லைல்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இல்லை. சபைக்கு கல்றைக்காக வராதிய, சபைக்கு கல்யாணத்துக்காக வராதிங்க. என் பிள்ளைகளுக்கு அங்கே ஒரு கல்யாணத்தை என் கண்ணார பார்த்துடணும், அதுக்கெல்லாம் வராதிய. இது அதுக்கான இடம் இல்லை. அதெல்லாம் நாங்கள் பண்ணி வைப்போம். இது பரலோகத்துக்கு போகிறதுக்கு வழி சொல்லி கொடுக்குற இடம். அதுக்கு தான் இங்கே வரணும். அதுக்கு நடுவில் இதையும் செஞ்சு வைப்போம், கல்யாணத்தையும் பண்ணி வைப்போம். வேற வழி இல்லையே, நாங்கள் பண்ணித்தானே வைக்கணும். ஆனால் நீங்கள் வர்றது எதுக்கு தெரியுமா வரணும்? நான் அங்கே போனால் பரலோகத்துக்கு போகிறதுக்கு எனக்கு வழி சொல்லி கொடுப்பார்கள், நான் மறுரூபமாகறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நித்திய ஜீவன் அடையிறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கு தான் சபைக்கு வரணும். அல்லேலூயா. காலம் மிக சமீபம், இனி காலம் செல்லாது.